Lankasri நேயர்களுக்கு வணக்கம். இன்றும் நேற்று இரவும் நிறைய செய்திகள், ஏராளமான செய்திகள் இலங்கையில் பதிவாகி இருக்கின்றது. மிக முக்கியமாக இன்று போலீஸ் ஊடக சந்திப்பு இடம்பெற்றது. அதே போல் அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கின்ற ஊடக சந்திப்பு இடம்பெற்றிருக்கின்றது. இந்த ஊடக சந்திப்புகளில் மிக முக்கியமாக பேசப்பட்ட விடயங்கள் என்ன என்பது குறித்து தான் இந்த காணொலியில் மிக விரைவாக நாங்கள் பார்க்க போகின்றோம். அந்த வகையில் நாங்கள் முதலாவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் இன்று ஊடகங்களுக்கு தெரிவித்த கருத்துக்கள் என்ன என்பது தொடர்பாக பார்த்தோமே ஆனால், குறிப்பாக தெரியும், இப்பொழுது இலங்கையிலே இந்த பாதாள உலக மோதல்கள் வழமைக்கு திரும்பிய வகையிலே நிறைய அதிகரித்திருக்கின்றது. நேற்று கூட எங்களுடைய அலுவலகம் அமைந்திருக்கின்ற இந்த கொட்டாஞ்சேனை பகுதியிலே எங்கிருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவிலே ஒரு துப்பாக்கிச் சூடு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இரண்டு குழுக்களுக்கு இடையில் நீண்ட காலமாக இடம்பெற்று வந்த ஒரு முரண்பாடு தான் இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு பிரதான காரணமாக இருந்திருக்கின்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டு பிரயோகத்தில் நாற்பத்தி மூன்று வயதான ஜம்பட்டா வீதியில், கொச்சிக்கடை ஜம்பட்டா வீதியில் வசித்து வந்திருக்கின்ற ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இது குறித்து நிறைய விடயங்கள் வெளியானது. குறிப்பாக மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் டி பிப்டி சிக்ஸ் துப்பாக்கியில் தான் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்ற காட்சிகள் இவ்வாறு நீங்கள் இப்பொழுது திரையில் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். சிசிடிவி காட்சிகளில் இவ்வாறு பதிவாகி இருக்கிறது. தெரியும், கொட்டாவில் பிஎன்எஸ்க்கு முன்பாகத்தான் இந்த சம்பவம் இவ்வாறு இடம்பெறுகின்றது. குறிப்பாக இந்த பகுதியிலே ஏராளமான மக்கள் அதிகமாக நடந்து திரிகின்ற ஒரு இடமாக இருக்கின்றது. ஒரு முக்கியமான சந்தி அது. அந்த இடத்திலே இப்படியான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இதுதான் இதை குறித்து இன்று போலீஸ் ஊடக பேச்சாளர் நிறைய விடயங்களை வெளிப்படுத்தியிருந்தார். அதே போல் கொட்டாஞ்சேனை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இன்று காலை அங்கிருந்த நிலவரம் எப்படி இருந்தது என்பதை நீங்கள் இப்பொழுது பார்க்கலாம்.
எத்தனை மணிக்கு மேலே நடந்திருக்கு? Website news.
நீங்கள் பார்த்த காட்சிகள் தான் அவை. இவ்வாறு தான் இன்று காலை அங்கு விசாரணைகள் இடம்பெற்று வந்தது. குறிப்பாக கொட்டாஞ்சேனை போலீசார் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். இது எப்படி இருப்பினும் ஒரு குடும்பஸ்தர் உயிரிழந்திருக்கின்றார். இது சம்பந்தமாக மேலதிக விசாரணைகள் இடம்பெறும். இது பற்றின இன்னும் பல தகவல்கள் விரைவாக வெளியிடுவார்கள் என்று நம்பப்படுகின்றது. பார்க்கலாம். அது சொந்த சம்பந்தமான மற்றும் தகவல்களை நாங்கள் தொடர்ச்சியாக வழங்க தயாராக இருக்கின்றோம். அதே போல் கடந்த நான்கு மாதங்களில் இந்த ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருளுடன் பாவித்து மாட்டிக்கொண்ட போலீஸ் அதிகாரிகள் இனங்காணப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுவரை பதினேழு போலீஸ் அதிகாரிகள் இவ்வாறு இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருள் பயன்படுத்திய பதினேழு அதிகாரிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அந்த அபாயகரமான ஔடதங்களை பயன்படுத்திய அதை பயன்படுத்திய குற்றச்சாட்டில் தான் அதே போல் அந்த திணைக்களங்களுக்கு அவர்களுடைய மாதிரிகள் அனுப்பப்பட்டு உரிய பரிசோதனைகள் இடம்பெற்ற பின்னர் தான் அவர்கள் உறுதி செய்ய உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த பதினேழு அதிகாரிகள் வந்து ஐஸ் போதைப் பொருள், ஹெரோயின் போதைப் பொருள் பயன்படுத்திய சம்பவம் வெளியாகி இருக்கின்றது. அவை இது சம்பந்தமான உயர் அதிகாரிகளும் இந்த பதினேழு அதிகாரிகளுக்குள் அடங்குகிறார்கள். அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருந்தார். பிரதான செய்தியாகவும் இருக்கின்றது. காரணம், பொதுவாக போலீசார் தான் சமூகத்திலே போதைப் பொருள் புழக்கத்தில் கொண்டிருப்பவர்கள், அதற்கு அடிமையானவர்களை சென்று கைது செய்வார்கள், அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கை எடுப்பார்கள். ஆனால் இப்பொழுது இந்த செய்தியானது இலங்கையிலே காவல்துறையில் காவல்துறையில் அதிகாரிகள் இந்த ஐஸ் போதைப் பொருள் ஹெரோயின்களை பயன்படுத்திய சம்பவம் வெளியாகி இருக்கிறது. இதன் காரணமாக பதினேழு அதிகாரிகள் பதினேழு போலீஸ் அதிகாரிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறதா தான் இந்த செய்தி பதிவாகின்றது. அதே போல் மற்றும் ஒரு செய்தி, கடந்த சனிக்கிழமை கல்கிஸ்ஸ பகுதி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் அவருடைய சேவை துப்பாக்கியுடன் காணாமல் போயிருக்கின்றார். அவர் காணாமல் போனாரா என்ன குறித்து விசாரணைகள் முன்னெடுத்தவன முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. இந்த குறித்த போலீஸ் கான்ஸ்டபிள் துபாய் நாட்டுக்கு சென்றிருக்கின்றார். ஆனால் அவர் பயன்படுத்திய சேவை துப்பாக்கிக்கு என்ன ஆனது, அதுவும் டி பிப்டி சிக்ஸ் ரக துப்பாக்கி ஒன்று, இந்த துப்பாக்கிக்கு என்ன ஆனது என்பது குறித்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் துப்பாக்கிகளை விமான நிலையத்துக்கு கொண்டு போக முடியாதானால் அந்த துப்பாக்கிகள் எங்கு தான் எங்கோ கைமாறி இருக்கின்றது. ஒன்று விற்றாரா அல்லது அதை மறைத்து விட்டு சென்றிருக்கின்றாரா, இது குறித்து மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் தொடர்ச்சியாக அவர் எப்படி சென்றார், அவர் துப்பாக்கிக்கு என்ன ஆனது என்பது குறித்து தெரிந்து கொள்வதற்காக குறித்த போலீஸ் கான்ஸ்டபிளுடைய பெற்றோர் தாய் தந்தையரை இப்பொழுது கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கிறது இலங்கை போலீஸ் திணைக்களம். ஆகவே அவர்கள் ஊடாக நிறைய தகவல்கள் வருவதற்கு காரணங்கள் இருக்கின்றது. அதே போல் அவருக்கு உதவியதாக, அதாவது இந்த குறித்த போலீஸ் கான்ஸ்டபிள் அவருடைய சேவைக்கு வருகை தருவதாக கையொப்பமிட்டு அவர் சேவைக்கு செல்லவில்லை. வீதி சோதனை, அந்த சோதனை செய்யும் இடங்களுக்கு தானே ஒவ்வொரு இடங்களில் அந்த சோதனை சாவடிக்கு செல்வதாக கூறித்தான் அவர் கையொப்பமிட்டு துப்பாக்கி எடுத்து வந்திருக்கிறார். ஆனால் குறித்த சோதனை சாவடிக்கு அவர் செல்லாத நிலைத்து சந்தேகம் ஏற்பட்டு அவரை தேடி பார்த்த பொழுது அவர் காணாமல் போயிருக்கின்றார் அவருடைய சேவை துப்பாக்கியுடன். பின்னர் தான் அவர் துபாய் போயிருக்கின்ற விடயம் வெளிவருகின்றது. துப்பாக்கிக்கு என்ன ஆனது என்று தெரியவில்லை. இப்பொழுது அவர்களுடைய பெற்றோர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார்கள். துப்பாக்கிக்கு என்ன ஆனது, அது பாதாள உலக செயற்பாடுகளுக்கு இனி பயன்படுத்தப்படுமா இல்லையா, இது யாரிடம் இருக்கின்றது என்பது தொடர்பாக போலீசார் விசாரணைகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். இப்படி பயங்கரமான செய்திகள் தான் இப்பொழுது பதிவாக ஆரம்பித்திருக்கின்றது. ஒரு பக்கம் போலீஸ் திணைக்களத்தில் இருக்கின்ற அதிகாரிகள் ஐஸ் ஹெரோயின் போதைப் பொருளுக்கு பழக்கப்பட்டு பணியிலிருந்து நீக்கப்படுகின்றார்கள். மறுபக்கம் இவ்வாறான ஆயுதங்களோடு பொது சேவை சேவை துப்பாக்கியோடு காணாமல் போயிட்டு அவர் துபாய் சென்றிருக்கின்றார். துப்பாக்கி இங்கெங்கும் கைமாறி இருக்கின்றது. இப்படியான செய்திகள் தான் இன்று போலீஸ் ஊடக சந்திப்பிலே எங்களுக்கு கிடைக்கக்கூடிய செய்தியாக இருந்தது. அதே போல் துபாயிலிருந்து மற்றும் ஒரு செய்தி, துபாயிலிருந்து இங்கு வருகை தந்த ஒருவர் இன்று காலை கைது செய்யப்பட்டார். யார் என்று பார்த்தால் டான் பிரியசாத். தெரியுமோ தெரியாது உங்களுக்கு? கடந்த காலங்களிலே, கடந்த ஆட்சி காலத்தில், குறிப்பாக ராஜபக்சர்களுடைய ஆட்சி காலத்தில் ராஜபக்சர்களுக்காக எங்கு பிரச்சனைகள் இடம்பெற்றாலும் முன்னிலையில் இந்த டான் பிரியசாத் இருந்தார். வன்முறை சம்பவங்களாக இருக்கலாம், நிறைய வன்முறை சம்பவங்களுக்கு பின்னால் டான் பிரியசாத்துடைய பேர் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த அரகலய கொழும்பு காலி முகத்திடலில் இடம்பெற்ற அந்த ஆர்ப்பாட்ட களத்திற்கும் மே ஒன்பதாம் திகதி அலரி மாளிகையில் இடம்பெற்ற கூட்டத்தை அடுத்து அங்கிருந்து வெளியேறி வந்து காலி முகத்திடலில் இருந்தவர்கள், அந்த அமைதி ஆர்ப்பாட்டக்காரர்களை தாக்கியவர்களில் இந்த டான் பிரியசாத்தும் ஒருவர். அந்த காணொலி காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் இன்று வரை இருக்கின்றது, காணக்கூடியதாக இருக்கும். அவர் கூட வந்து பெரிய பொல்லு தடிகளால் ஆர்ப்பாட்டக்காரர்களை தாக்கிய காட்சிகள், புகைப்படங்கள் இன்னமும் சமூக வலைத்தளங்கள் இருக்கிறது. இதனிடையில் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பதாக டான் பிரியசாத் ஒரு சாலை விபத்தில் உயிரிழந்தார் என்று ஒரு செய்தி பதிவாகி இருந்தது. ஆனால் அதன் பின்னர் அது உண்மையா இல்லையா என்று உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் அப்படி ஒரு செய்தி இருந்தது. பின்னர் இன்று அன்று உயிரிழந்தாக சொல்லப்பட்ட டான் பிரியசாத் இன்று இலங்கைக்கு வந்து இலங்கை விமானத்தில் கைது செய்யப்படுகின்றார். ஏன் கைது செய்யப்படுகின்றார் என்று தேடி பார்க்கும்போது தான் தெரிகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு போதைப் பொருள் கடத்தல்காரர் ஒருவரை கைது செய்ய வேண்டாம், அவருக்கு எதிராக விசாரணைகளை ஆஹ் உண்டாக்க வேண்டாம் என்று ஒரு போலீஸ் உத்தியோகத்தருக்கு இவர் தொலைபேசியினூடாக கூறியிருக்கின்றார், மிரட்டி இருக்கின்றார். ஆகவே நானேறிய போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரிக்கு அழுத்தம் கொடுத்ததன் காரணமாகத்தான் இது குறித்து அந்த பகுதியின் குற்றப்புலனாய்வு நிக்கரவெட்டிய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் இவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கு விசாரணையின் பதிலாகத்தான் அவர் கைது செய்யப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருந்த நிலையில் இன்று அவர் துபாயிலிருந்து இலங்கை வந்தவுடனே விமான நிலையத்தில் வந்து அவர் கைது செய்யப்படுகின்றார். அந்த செய்தியும் அப்படி இருக்கின்றது. அதே போல் தான் மற்றும் ஒரு செய்தி, ராஜபக்சர்களுடைய புதல்வர் யார், யோசித்த ராஜபக்ஷ, அவருடைய வழக்குகள் தொடர்ந்தும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர் அண்மையாக அண்மை காலமாக பெரிதாக பேசு பொருளான ஒரு நிலையில் அவர் பற்றி தான் நிறைய செய்திகள் அண்மை காலமாக வெளியே வந்தது. அதன் அடிப்படையில் மற்றும் ஒரு செய்தி தான் இன்று அவரோடு சேர்த்து அவரோடு சம்பந்தப்பட்ட அவருடைய ஆட்சி, டேசி ஆட்சி, டேசி ஃபாரஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற டேசி ஆட்சி, அவருக்கும் இப்பொழுது வெளிநாட்டு பயணத்தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. நீதவான் அவர்களால் பண மோசடி வழக்கு மற்றும் ஐம்பத்தி ஒன்பது மில்லியன் கூட்டு கணக்கு தொடர்பான விசாரணைகளை அடிப்படையாக கொண்டு இந்த பயணத்தடை விதிக்கப்பட்டிருக்கிறது.
கடுவலை நீதவான் நீதிமன்றில் தான் இந்த உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது சம்பந்தமாக எதிர்வரும் நாட்களில் இருவருமே நீதிமன்றத்துக்கு மீண்டும் அழைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ஆகவே எதிர்வரும் நாட்களில் விரைவாக இருவரையும் நீதிமன்றத்திலே காணக்கூடியதாக இருக்கும் என்றும் நம்பக்கூடியதாக இருக்கின்றது. அதுவும் ஒரு முக்கியமான செய்தியாக இன்று பதிவாகின்றது. அடுத்ததாக நாங்கள் இன்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கின்ற ஊடக சந்திப்பிலே பேசப்பட்ட விடயங்கள் என்ன? ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவனுடைய படுகொலை வழக்கு சம்பந்தமான அந்த ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். இன்று அந்த ஊடக சந்திப்பிலே கலந்து கொண்ட ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு ஊடக பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ என்ன மாதிரியான பதில்களை வழங்கினார் என்று பார்த்தோமானால், ஊடகவியலாளர்கள் கேட்கிறார்கள், சட்டமா அதிபர் தன்னுடைய கையொப்பத்துடன் இந்த வழக்கிலே பெயர் குறிப்பிடப்பட்ட சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டிருக்கின்ற மூன்று பேரை விடுதலை செய்வதற்கு கையொப்பமிட்டிருக்கின்றார். இவர்களை விடுதலை செய்ய முடியும், இவர்களுக்கு எதிரான விசாரணைகளை தொடர்ந்து செல்ல தேவையில்லை, இவர்களை விடுதலை செய்ய கூடிய அனைத்து விதமான வகையிலும் ஒரு கடிதம் வெளியானது. ஆகவே இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இளம் ஊடகவியலாளர் சங்கம் அண்மை தினத்திலே சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு முன்பாக ஒரு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினை முன்னெடுத்தார்கள். இதன் போது அங்கு ஒரு அமைதியின்மையும் இடம்பெற்றது. பின்னர் இவர்கள் ஒரு கடிதத்தை சமர்ப்பித்தார்கள். இது குறித்து ஒரு உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும், சட்டமா அதிபர் தன்னுடைய முடிவை மாற்றி அவர்களுக்கு மூவருக்கும் உண்மையாகவே இவர்கள் இதற்கு பிரதான சூத்திரதாரிகள் யார் என்பதை வெளிப்படுத்த வேண்டும், இந்த கையொப்பத்திற்கு பின்னால் இருக்கின்ற யாரும் எதிரும் அழுத்தங்கள் இருக்கின்றதா என்றெல்லாம் நிறைய கேள்விகளை இளம் ஊடகவியலாளர் சங்கம் கேள்வி எழுப்பியிருந்த நிலையில் இன்று இந்த கேள்விகள் அமைச்சர் நலின் ஜயதிஸ்ஸவுக்கு முன்னிலையில் இந்த கேள்விகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் அவர் கூறிய பதில் தான், பார்த்து கொண்டிருங்கள், மீண்டும் நீங்கள் எங்களை சந்திப்பீர்கள், நிச்சயமாக அப்பொழுது நடப்பவற்றை நீங்கள் கேளுங்கள், நான் அதற்கான பதிலை தருவேன். தேவையான அனைத்து விசாரணைகளும் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. சட்டமா அதிபர் அவ்வாறான கையொப்பத்திலே இவர்கள் விடுதலை செய்யப்படலாம் என்றவாறான ஒரு கைய கடிதத்தை வெளியிட்டாலும் கூட குற்றப்புலனாய்வு பிரிவு இன்னும் ஏனைய திணைக்களங்கள், இந்த சம்பவத்தோடு தொடர்புடைய திணைக்களங்கள், விசாரணைகளோடு சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் அந்த விசாரணைகளை உரிய முறையிலே நடத்தி கொண்டுதான் இருக்கின்றது. அதே போல் அரசாங்கம் இந்த விசாரணைகளை துரிதப்படுத்துமாறு கூறியிருக்கின்றதாகவே யாரும் அச்சப்பட தேவையில்லை, கேள்விகளை கேட்க வேண்டிய கேள்வி சந்தேகப்படவும் தேவையில்லை, அதற்கான விசாரணைகள் உரிய முறை நடக்கும். பார்த்து கொண்டிருங்கள், பொறுத்து கொண்டிருங்கள். நீங்கள் மீண்டும் என்னை சந்திப்பீர்கள் தானே, அப்பொழுது நடந்தவற்றை நீங்கள் என்னிடம் கேளுங்கள், முழுமையான விவரங்களை தருகிறேன் என்று கூறியிருக்கின்றார். ஆகவே பார்க்கலாம், அரசாங்கத்துக்கு ஒரு வகையிலே எப்படியாவது இந்த உண்மை விடயங்களை அம்பலப்படுத்த வேண்டும், இதன் பின்னணியில் இருப்பவர்கள் யார், இருந்தவர்கள் யார் என்பதை சமூகத்துக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் இருக்கின்றது. காரணம், ஜனாதிபதி தேர்தலாக இருக்கலாம், பாராளுமன்ற தேர்தலாக இருக்கலாம், இந்த அனுர அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பதாக அனைத்து மேடைகளிலும் பேசிய முக்கியமான பல விடயங்களில் இந்த விடயமும் ஒன்று. எது? ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டமை, காணாமலாக்கப்பட்டமை, இன்னும் ஏராளமான விடயங்கள், அதே போல் ராஜபக்சேக்குடைய ஊழல் சம்பவங்கள், இந்த குற்றச்சாட்டுகள், இவற்றை வைத்துத்தான் மேடைகளில் அதிகமாக பேசினார்கள். ஆகவே இவற்றுக்கு நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையிலே பொதுமக்கள் இந்த அரசாங்கத்தை ஆட்சியில் அமர்த்தி இருக்கின்றார்கள். ஆகவே அது நடக்குமா இல்லையா என்பதை பார்த்தவனம் தான் மக்கள் இருக்கின்றார்கள். அதற்கு ஏதுவான காரணிகளை சரியாக அமைத்து விசாரணைகளை துரிதப்படுத்தி உரிய சந்தேக நபர்கள் சட்டத்தின் முன் உறுதியாக நிறுத்தப்படுவார்களா இல்லையா என்பது குறித்தான் அனைவருமே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பார்ப்போம். அமைச்சர் நளின் ஜயதிஸ்ஸ சொன்னதை போல் எதிர்வரும் நாட்களில் இந்த விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டு அதனோடு தொடர்புடைய நபர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்களா இல்லையா பார்க்கலாம். அந்த வகையில் தான் மற்றும் ஒரு விடயம் எங்களுக்கு தெரியும். இந்த பார்லிமெண்டத்திலே அமைச்சர் நளின் ஜயதிஸ்ஸ கடந்த வாரம் ஒரு பெரும் List ஒன்றை வெளியிட்டிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அறகலையின் போது, அதையும் அதுவும் மே ஒன்பதாம் தேதி அறகலையின் போது ஆர்ப்பாட்டக்காரர்களால் சேதப்படுத்தப்பட்டதாக கூறப்பட்டு அந்த சேதமான வீடுகளை காரணமாக காட்டி இழப்பீடு பெற்றுக்கொண்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்களுக்கு எதிராக இப்பொழுது நிறைய முறைப்பாடுகள் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு சென்றிருக்கின்றது. இன்னும் ஏராளமான பல திணைக்களங்களுக்கு முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போலதான் மற்றும் ஒரு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்றுக் கொண்டவர்கள், அதே போல் முன்னைய அரசாங்கங்களின் ஆட்சிகளின் கீழ் பார் பெர்மிட், உண்மையாக நளின் ஜயதிஸ்ஸ இந்த இடத்தோடு சொன்னார், தங்களுடைய பெயர்களில் பார் பெர்மிட் பெற்றுக்கொள்ளும் அளவர்களுக்கு அளவுக்கு அவர்கள் முட்டாள்கள் இல்லை, அதை அனைத்து அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் பார் பெர்மிட் பெற்றுக்கொண்டது அனைவருமே அவர்களோடு நெருங்கிய தொடர்புடையவர்கள் அல்லது அவர் நண்பர்களுடைய பெயரில் தான் பெற்றிருக்கிறார்கள். ஆகவே முதல் கட்ட விசாரணைகள் இந்த பார் பெர்மிட் பெற்றுக்கொண்டவர்கள் சம்பந்தமாக அந்த நபர்களுடைய நெருங்கிய உறவுகள் யார், நெருங்கிய தொடர்புடையவர்கள் யார், நெருங்கிய அரசியல் வட்டாரங்கள் இருப்பவர்கள் யார் என்பது விசாரணை செய்யப்படும். அதனை அடுத்து அதோடு சம்பந்தப்பட்ட பிரதான நபர்கள் எதிராகவும் உரிய விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கின்றது. இதனிடையிலே ஒரு முக்கியமான புதிய விடயத்தையும் ஊடக அமைச்சர் நளின் ஜயதிஸ்ஸ தெரிவித்திருந்தார். அதுதான் போலியான அடையாள அட்டை இலக்கங்களை பயன்படுத்தி இராணுவ மருத்துவமனையில் மருந்து பெற்றதாக ஒரு List இருக்கின்றது. அந்த லிஸ்டும் இந்த வாரத்திலே வெளியிடுவதற்கு அரசாங்கம் தயாராக இருப்பதாக ஊடக அமைச்சர் நளின் ஜயதிஸ்ஸ இந்த ஊடக சந்திப்பிலே தெரிவித்திருக்கின்றார். ஆகவே பத்தோடு பதினொன்று மற்றும் ஒரு List வெளியாக போகின்றது. அந்த List என்னவென்று பார்த்தால், போலியான அடையாள அட்டை இலக்கங்களை பயன்படுத்தி மருந்து சிகிச்சைக்காக மருந்து பெற்றிருக்கிறார்கள். அதுவும் எங்கே? இராணுவ மருத்துவமனையிலே. இதுதான் விடயம். அதையும் நளின் ஜயதிஸ்ஸ அவர்கள் சொன்னார். இந்த புதிய List ஒன்று இருக்கின்றது. இந்த புதிய லிஸ்டை வெளியிடுவதற்கான ஆயத்தங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றதாகவே இந்த வாரத்தில் அல்லது அடுத்த வாரத்திலே எதிர்பார்க்கலாம் அந்த புதிய லிஸ்டில் யார் யாருடைய பெயர்கள் இருக்கின்றது என்பது தொடர்பாகவும் என்று நளின் ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இந்த வாரம் இந்த லிஸ்டும் கிடைக்கப் போகின்றது. போலியான அடையாள அட்டை இலக்கங்களை பயன்படுத்தி இராணுவ மருத்துவமனையில் மருந்து பெற்றவர்கள் யார்? நாட்டிலே மருந்து தட்டுப்பாடினால் எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு ஆர்ப்பாட்டங்கள் இந்த மருதானை டாலி வீதியில் அமைந்திருக்கின்ற சுகாதார அமைச்சுக்கு முன்பாக இடம்பெற்றது என்று ஒரு ஊடகவியலாளராக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அங்கு செல்லும் போதெல்லாம் ஒன்று மருந்து தட்டுப்பாட்டினால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் அல்லது போலியான மருந்துகள் கொண்டு வந்து அந்த போலியான மருந்துகளால் ஏற்பட்ட உயிரிழப்புகள், மருந்து காசு கொடுத்து வாங்க முடியாமல் மருந்து விலை உயர்ந்திருக்கின்றது என்று கவலையோடு மருத்துவ அந்த மருந்து சுகாதார அமைச்சுக்கு முன்பாக வருகை தந்தவர்களுடைய ஆர்ப்பாட்டம் அல்லது சம்பள பிரச்சனைக்காக வருகை தந்த சுகாதார ஊழியர்களுடைய ஆர்ப்பாட்டம், இவ்வாறு ஏராளமான ஆர்ப்பாட்டங்கள் இந்த சுகாதார அமைச்சுக்கு முன்பாக இடம்பெற்ற நாட்கள் இருக்கின்றது. அதை நாங்கள் உங்களுக்கு lankasri ஊடகத்தினூடாக தொடர்ச்சியாக பல ஆர்ப்பாட்ட காணொலிகளை நாங்கள் காண்பித்திருக்கின்றோம். அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டுடைய கோரிக்கைகள் என்ன என்பது குறித்து உங்களுக்கு காண்பித்திருக்கின்றோம். இப்படி இருக்கும் நிலையில் இதோ அரசாங்கத்தில் இருந்தவர்கள் என்ன பண்ணியிருக்கின்றார்கள் என்றால், போலியான அடையாள அட்டை இலக்கங்களை பயன்படுத்தி இராணுவ மருத்துவமனையிலே மருந்து பெற்றிருக்கிறார்கள். அந்த லிஸ்டும் வந்தவுடன் அது பற்றி விவரமாக பேசுவோம், யார் யாருடைய பெயர் இருக்கிறது என்று. ஆகவே இத்தனை லிஸ்டிலும் இருக்கும் பெயர்களுக்கு எதிராக அங்காங்கே அந்த திணைக்களங்களுக்கு முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இது குறித்து அரசாங்கம் துரிதமான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு இப்பொழுது தயாராகிவிட்டதாக ஊடக அமைச்சர் நளின் ஜயதிஸ்ஸ தெரிவித்திருந்தார். என்னென்ன நடக்கும், இதன் முடிவுகள் எப்படி இருக்கும் என்று மக்களுக்கும் சரி ஊடகங்களுக்கும் சரி பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று இந்த அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கின்ற ஊடக சந்திப்பிலே அமைச்சர் தெரிவித்திருந்தார். அதே போலதான் இறுதியாக குறியாக வேண்டும். இப்பொழுது தெரியும், நேற்றைக்கு முன்தினம் இலங்கையில் இடம்பெற்ற இருளாக்கிய ஒரு செய்திதான் இந்த மின் விநியோக தடை. ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற மின் விநியோக தடை காரணம் குரங்கு என்றார்கள். பின்னர் அது நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தில் ஏற்பட்ட கோளாறு என்றார்கள். இலங்கை மின்சார சபை அறிக்கை வெளியிட்டது, அதே போல் மின் அமைச்சும் அறிக்கைகளை வெளியிட்டது. எது இப்படி இருப்பினும் இப்பொழுது நுரைச்சோலை மின் நிலைய நிலையத்திலே இடம்பெற்ற இந்த கோளாறுகளை சரி செய்வதற்கு இரண்டு மூன்று நாட்கள் தேவை என்ற நிலையில் நேற்று முதல் நேற்றும் இன்றும் நாளையும் என்று அறிவித்திருந்தார்கள். குறிப்பாக சுழற்சி முறையிலே மின் வெட்டு இடம்பெறும் என்று அது நேற்றும் இன்றும் தான் அமுலுக்கு வருகின்றது. ஆனால் இன்றைய தினம் குறிப்பாக அதில் ஒரு மாற்றமும் இருந்தது. முப்பது நிமிடங்கள் தான் மின்வெட்டு அமுல்படுத்தப்படும் என்று. நாளை தினம் மின்வெட்டு இருக்குமா இல்லையா என்று கேட்டால் நாளை தினம் மின்வெட்டு அமுல்படுத்தப்பட மாட்டாது. நாளை மின் தொடர்ச்சியாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் எதிர்வரும் நாட்களிலும் இந்த நிலை தொடருமா? சுழற்சி முறையிலே மின் மின் இணைப்பு வந்து மின் விநியோகத்தில் தடை ஏற்படுமா என்று கேட்டால் இன்றதற்கான பேச்சுவார்த்தை இடம்பெற்றாலும் கூட எதிர்வரும் நாட்களில் மின் விநியோக தடை ஏற்படுத்துவதற்கான எந்த விதமான முடிவுகளும் இன்னும் எடுக்கப்படவில்லை. அப்படி எதுவும் இருந்தால் அதுகள் குறித்து ஊடகங்களுக்கு அறிவிப்போம் என்று மின்சார சபை தெரிவித்திருக்கின்றது. ஆகவே அது பற்றி நாங்கள் உடனுக்குடன் உங்களுக்கு செய்திகளை கொண்டு வந்து தர தயாராக இருக்கின்றோம். ஆகவே இதுதான் நேற்றும் சரி இன்றும் சரி இலங்கையில் பதிவான மிக முக்கியமான செய்திகள். நிறைய செய்திகள் இருக்கின்றது. இதுதான் மிக முக்கியமான செய்திகள். ஆகவே அவற்றைத்தான் நாங்கள் உங்களுக்கு சுருக்கமாக விரைவாக தந்திருக்கின்றோம். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்டில் பதிவு செய்யுங்கள். இன்னும் ஏராளமான செய்திகள் அடுத்தடுத்த நாட்களில் வரவிருக்கின்றது. அது பற்றி உங்களுக்கு உடனுக்குடன் நாங்கள் கொண்டு வர தயாராக இருக்கின்றோம். ஆகவே தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். லங்கா செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் லிசி ஹருணுடன் நான் வின்சன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கலாம்.